السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود ليست النصارى على شيء، وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب. قال نبينا صلى الله عليه وسلم: يتبع الدجال من يهود أصبهان 70,000، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். ஈருலகத்தலைவரும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் முழு சலாமத்தோடு, முழு ஆஃபியத்தோடு, சிஹத்தோடு நல்ல முறையில் நின்று ருக்கு செய்து சஜிதா செய்து அவனுடைய இபாதாத்துகள் அனைத்தையும் சரியாக நிறைவேற்றக்கூடிய முழு ஆஃபியவான்களாக மௌத் வரைக்கும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. பிஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1446வது ஹிஜ்ரி ஆண்டு இது. 12வது மாதமான துல்ஹஜ் மாதம் பிறை 23 நான்காவது ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இனி இதற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை, சமீபமாக கடந்த 7 நாட்களாக நாம் பார்த்து வரக்கூடிய செய்திகளில் ஒன்று ஈரான் இஸ்ரேலினுடைய போர். ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட வேண்டியது இப்ப ஆரம்பிச்சிருக்குது. அல்லாஹ் தஆலா அதுல இஸ்லாமியர்களுக்கு சாதகமான நல்ல முடிவை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இந்த பலஸ்தீனத்தினுடைய மக்களுக்கும் உண்மைக்கு உதவக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா என்றென்றும் நல்ல வெற்றியை தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களை, குர்ஆன் ஷெரீஃபில் அல்லாஹ் ஒரு வசனத்துல இப்படி சொல்லுவான். சூரா நிசா, இந்த நிசாங்கிற சூறால வரக்கூடிய 100 நிசா இல்ல ஆல இம்ரான் மூன்றாவது சூரா இது. பக்ராவுக்கு அடுத்த சூறால வரக்கூடிய 112வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, லுரிபத் அலைஹிமுத் தில்லா ஐனமா சுகிஃபு இல்லா பிஹப்லின் மினல்லாஹி வஹப்லின் மினன் நாஸ். ஒரு நீளமான ஒரு வசனம். அந்த வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா ரொம்ப அருமையாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி, லுரிபத் அலைஹிமுத் தில்லா, அவர்களுக்கு இழிவுதான் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லுவார். மேல யாரை பத்தி பேசிக்கிட்டு வர்றான் அப்படின்னு சொன்னா, பெரும்போது குர்ஆன் ஷெரீஃப்ல பெரிய சூறானா பக்கரா சூறா தான். இந்த பக்கரா சூறால அதிகமாக யாரை பற்றி பேசப்படுகிறதுன்னு சொன்னா, யூதன் செய்யக்கூடிய எல்லா விதமான சேட்டையை பத்தி அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவா பேசுவான். அவன் எப்படி எப்படி எல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் கிளப்பி விடுவான் அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா வரிசையாக ரொம்ப தெளிவாக விட்டு விட்டு சொல்லக்கூடியதுன்னா சூரா பக்கரா. அதே மாதிரி சூரா கஹப்பு வெள்ளிக்கிழமை நாம ஓதுறோம் இல்லையா, இந்த சூரா கஹப்புல முக்கியமான ஒரு விஷயம் அந்த துல்கர்னைனை பற்றி வரக்கூடியது, ரூஹ் எங்க இருக்குங்கிறது சம்பந்தமாக வரக்கூடியது, இந்த மாதிரி அந்த குகைக்குள்ள தங்கியிருந்த வாலிபர்களை பற்றி உண்டான இது மாதிரி உண்டான இந்த சூரா இறங்குறதுக்கு காரணமே யாருன்னா யூதன் தான். அதை விட ஒரு பெரிய விஷயம், குர்ஆன் ஷெரீஃப்ல கடைசியாக இருக்கக்கூடிய ரெண்டு சூறாக்கள், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு சின்ன சூரா. இந்த இரண்டு சூறாக்கள் இறக்கப்படுவதற்குண்டான முக்கியமான காரணமே உணவுதான். அந்த ரெண்டு சூறாவையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அதுல ரெண்டு சூறாவினுடைய பெயரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அருமையா சொல்லி தருவாங்க. முஅவ்விதத்தைன் அப்படின்னு அந்த ரெண்டு சூறாவுக்கும் பேரு. பாதுகாப்பு வழங்கக்கூடிய, இதன் மூலம் பாதுகாப்பை பெறக்கூடிய அந்த ரெண்டு சூறா அப்படின்னு அந்த சூறாவுக்கு பெயர். இந்த ரெண்டு சூறாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி, தங்களுடைய கரங்களில் ஊதி, தங்களுடைய உடம்பில் எவ்வளவு தூரம் வரைக்கும் கைகள் எட்டுமோ அவ்வளவு தூரம் வரைக்கும் தடவாமல் தூங்க மாட்டார்கள் அப்படின்னு ஆயிஷா அம்மா சொல்றாங்க. அப்ப அந்த அளவிற்கு நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகளையும் நீக்கக்கூடியது, அல்லாஹ்விடமிருந்து அருளை வாங்கி தரக்கூடியது, அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய ரெண்டு சூறாக்கள் அப்படின்னு இந்த ரெண்டு சூறாவுக்கு பேரு. எந்த ரெண்டு சூறா? சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ்.
சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு சூறாக்கள் தான். அஊது அப்படின்னாலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த ரெண்டு சூறானுடைய ஆரம்பத்திலையுமே அஊது அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறும். அதனாலேயே இரண்டும் பாதுகாப்பை வாங்கி தரக்கூடிய சூறாக்கள் அப்படிங்கிற பெயர் இந்த சூறாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி குர்ஆன் ஷெரீஃப்ல நிறைய சூறாக்கள் நிறைய ஆயத்துக்களுக்கு காரணமா இருந்ததை இதை போய் இப்படி கேளு அப்படின்னு யாரையாவது என்ன செய்வான், கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பான் யூதன். மக்காவினுடைய முஷ்ரிக்குகளுக்கு அந்த அளவுக்கு மண்டை வேலை செய்யாது. அவங்கள வந்து எல்லாத்தையும் கிளப்பி விட்டு என்ன செய்யறது, இப்படி போய் முகமதுட்ட கேளு, இப்படி கேளு, அவர் உண்மையான நபியா இருந்தா இதுக்கு பதில் சொன்னா தான் அவர் உண்மையான நபின்னு ஒவ்வொரு விஷயமாக என்ன செய்வானா கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பான். ஏதாவது ஒரு விதத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யாக்கிறணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கம். ஆனால் கடைசி வரைக்கும் நிறைவேறல. அவன் சொல்லக்கூடிய அவன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலாக இறக்கப்பட்டதுதான் குர்ஆன் ஷெரீஃபினுடைய முக்கியமான நிறைய சட்டத்திற்கு தகுதியான வசனங்கள் எல்லாம் ஆயத்துக்கள் எல்லாம் இடம்பெறக்கூடியது. சரி, இப்படிப்பட்ட இந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அவர்களுக்கு இழிவுதான் விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். அதுவும் இனிமேல் விதிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் எங்கேயும் சொல்லல, ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, முடிக்கப்பட்ட விஷயத்துக்கு சொல்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அவர்களுக்கு இழிவுதான், எங்கு நோக்கினும் அவர்களுக்கு இழிவுதான் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ரொம்ப தெளிவாக சொல்லி தருவான். கண்ணியத்திற்குரியவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவார்கள். எப்படின்னா, காலத்தினுடைய கடைசியில தஜ்ஜால் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல் வருங்கிறத நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த தஜ்ஜாலுக்கு பின்னால கைகோர்த்து நிற்பது யாருன்னா யூதர்கள் தான் நிற்பார்களா. அத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அருமையாக ஒரு ஹதீஸ்ல சொல்லி தருவாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஹதீஸ நமக்கு அறிவிப்பு செய்யறாங்க. அந்த தஜ்ஜாலுக்கு பின்னால் கிட்டத்தட்ட 70,000 பேர்கள் யூதர்கள் அப்படிங்கிறவங்க குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஹதீஸ்ல இடம்பெறக்கூடிய வாசகம் நமக்கு சொல்லி தரும் கண்ணியவான்களை. அவ்வளவு ஒரு மூர்க்கத்தனமானவங்க, எந்த பக்கம் வெற்றி கிடைக்குமோ அங்க தாராளமா உடனே கை கொடுத்துருவாங்க. தஜ்ஜாலோடு சேர்ந்து கொண்டு பெரிய 70, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 70,000ங்கிறதெல்லாம் வந்து அதிகத்தை குறிப்பதற்காக வேண்டி உண்டான ஒரு விஷயம். அப்ப அதிகமான யூதர்கள் எங்க இருப்பான் அப்படின்னு சொன்னா தஜ்ஜாலுக்கு பின்னால் நிற்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க கூட நிக்கிறதெல்லாம் முஸ்லிம்கள் தான் அதிகமாக நிற்பாங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல இன்னும் பல இடங்கள்ல சொல்லி தருவான், நபிமார்களை கொலை செய்தவர்கள் இந்த யூதர்கள்னு அல்லாஹ் அவர்களை பழிப்பான். நபிமார்களை கொலை செஞ்சவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம கொல்வதற்கு முற்பட்டவர்கள். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள், அப்படித்தானே? அந்த கிறிஸ்தவர்கள் யாரை கடவுள் என்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட கடவுளை கொலை செஞ்சதே யாரு அப்படின்னு அவங்களுடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம்னா யூதன் தான் கொலை செஞ்சான் அப்படிங்கிறது கணக்கு. ஆனால் குர்ஆன் ஷெரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், ஈசாவை இயேசுவை யாரும் கொலை செய்யவும் இல்லை, யாரும் சிலுவையில் அறையவும் இல்லை, அவரை நாம் நம்மளவில் உயர்த்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லுவான். அவங்க கடைசி காலத்துல என்ன செய்வாங்க, தஜ்ஜால் எப்பொழுது வர்றானோ அதற்கு முன்பதாக என்ன செஞ்சிருவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் துனியாவுக்கு வந்துருவாங்க. உயிரோடு இன்றும் சுவனபதியில இருக்கக்கூடிய வானலோகத்துல இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இயேசுநாதருங்கிறவங்க அவங்க என்ன செய்வாங்க, துனியாவுக்கு வருவாங்க. அவர்களுக்கு பின்னால் கைகோர்த்து நிற்பது, படையை பலப்படுத்துவது இஸ்லாமியர்கள் தான். கிட்டத்தட்ட இப்பயே கணக்குல எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உலகத்தினுடைய கணக்குல கிட்டத்தட்ட 215 கோடிக்கு மேலாக இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. 175 கோடிக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள், 85 கோடிக்கு இருக்கக்கூடியவர்கள் இந்துக்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கணக்கு அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது அதுல இப்பொழுதே அதிகமாக இருக்கக்கூடிய ரெண்டாவது இடத்துல இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறோம். கியாமத்து நாளையினுடைய நெருக்கத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் முழுவதும் முஸ்லிம்கள் நிற்பார்கள். அல்லாஹ் தஆலா பெரிய வெற்றியை தருவான். அந்த விஷயத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்கள்ல சொல்லும் பொழுது அருமையான ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒவ்வொரு கற்களுக்கு பின்னாலும் மரங்களுக்கு பின்னாலும் இவன் போய் ஒளிஞ்சுக்கிடுவானா யூதன். அந்த நேரத்துல அந்த கல்லும் அந்த மரமும் கூப்பிட்டு சொல்லுமாம், யா முஸ்லிம், முஸ்லிமே, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், சீக்கிரம் வா, தஆல், சீக்கிரம் வா, லெப்ட்ல அவனை போடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு மரத்தை தவிர அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. கர்கத் அப்படிங்கக்கூடிய மரம், நம்ம காக்கா முள்ளுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, நல்ல முள்ளுலயே நல்லா கூர்மையாக இருக்கும். இது மாதிரி கூர்மையான முற்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு மரம், அது ஒரு செடி மாதிரி. இப்ப நம்ம ஊர் பக்கம் அவன கருவேல மரம்னு சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி கற்பனைக்கு வச்சுக்கோங்க. அதைத்தான் நான் சொல்றேன்னு சொல்லி நீங்க விளங்கிக்கிட வேண்டாம். அதுல எப்படி முற்கள் இருக்கிறதோ அதுலேயே கூர்மையான முற்கள் நிறைந்த ஒரு மரம். அந்த கர்கத் அப்படிங்கக்கூடிய மரம் மட்டும் என்ன செய்யுமா, தனக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய அவனை காட்டி கொடுக்காதான், யூதனை என்ன செய்யாதான், காட்டி கொடுக்காதான். இந்த விஷயத்தை ஹதீசுகளிலிருந்து நாம விளங்குறோமோ இல்லையோ, நாம அதனை என்ன செய்யறோம் நம்புறோமோ இல்லையோ, ஆனால் அவன் தெளிவாக நம்புகிறான். கிட்டத்தட்ட தன்னுடைய அரசாங்கத்துல எவ்வளவு விஷயங்களை பாதுகாப்புக்காக வேண்டி பயன்படுத்துவோமோ அதற்கு ஈக்குவலாக இந்த மரம் நடுவதற்கு அந்த யூதன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறான் தங்களுடைய ஃபண்டுகள்ல அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யப்படுகிறது, அவர்கள் மூலமாக அவர்களுடைய விஷயமாக நாம் படிக்கும் பொழுது நிறைய செய்திகள் பார்க்க முடிகிறது.
அப்ப அவ்வளவு மரங்களை நடுறானா. இப்ப சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி காட்டு தீ பரவுச்சு, எங்க அமெரிக்காவிலையும் பரவுச்சு. இப்ப சமீபத்துல அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கும்போது இஸ்ரேல்லையும் பரவுச்சு. எங்கெங்கெல்லாம் அந்த மரம் இருக்கோ அந்த மரம் பூரா எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி தான் நம்ம செய்திகள்ல பார்த்தோம். கர்கத் அப்படிங்கக்கூடிய மரம் அது. அவன் எவ்வளவுதான் சூழ்ச்சி செய்து யூதன் தனக்குன்னு சொல்லி பாதுகாப்புக்குன்னு ஹதீசுகள்ல வரக்கூடிய ஓட்டைகளை வைத்து எல்லாத்தையும் அவன் தெளிவா தெரிஞ்சிருந்தாலும் அல்லாஹால செய்ய வேண்டிய நேரத்துல கரெக்டா செஞ்சிருவான் இதை எல்லாத்தையுமே. அப்படிப்பட்ட இந்த மாதிரி உண்டான எல்லா விஷயங்களையும் நம்மை விட ஹதீஸ்களில் ரொம்ப தெளிவாக ஆய்வு செய்வதற்குன்னு சொல்லிய பெரிய பெரிய நூலகங்களை, பெரிய பெரிய டிக்ஷனரிகள் போன்ற இடங்களை பெரிய பெரிய கட்டடங்களாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடியவன் யூதன். ஆனா கிட்டத்தட்ட உலகத்தினுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா 1.5% தான் இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் எல்லா இடங்களிலும் அவன் வைக்காத கால் கிடையாது, அவன் பதிக்காத துறை கிடையாது, அவன் செய்யாத செயல் கிடையாது. நாம் பார்க்கக்கூடிய, நாம் விளையாடக்கூடிய போன்களில் வரக்கூடிய கேம்களாக இருந்தாலும் சரி, உலகத்திலேயே அதி விலை உயர்ந்த சிகரெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தயார் பண்றவன் அவன் தான். ஆனா அவன் நாட்டுக்குள்ள எதுவும் பயன்படுத்தக்கூடாது, உலகத்துல இருக்கிற மத்தவன் பூரா அதை பயன்படுத்தி செத்து போகணுங்கிறது அவனுடைய நோக்கம். ஹைர். இப்படிப்பட்ட இந்த யூதர்களை பற்றி தான் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லுவான், "துரிபத் அலைஹிமுத் தில்லா", அவர்கள் எங்கு திரும்பினும் அவர்களுக்கு இழிவு மட்டுமே மிஞ்சும், அவர்களுக்கு எழுதப்பட்டு விட்டது அது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் தாலா இந்த போரின் மூலம் சரியான பாடத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கற்பிப்பான். அது கற்பிக்க எழுதப்பட்ட விஷயம்தான் அது அப்படிங்கிறத நமக்கு அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய முதல் பகுதியினுடைய அந்த ஆயத்தினுடைய முதல் அடியிலேயே நமக்கு தெளிவுபடுத்துவான். கண்ணியவான்களை, இந்த யூதர்கள் தான் என்ன செஞ்சாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹைபர் யுத்தத்துல நபி அவர்கள் ரொம்ப போராடி அந்த யூதர்களுடைய கோட்டையை வெற்றி பெற்றார்கள். அவன் என்ன செஞ்சான்னா, உள்ளேயே தனக்கு தேவையான எல்லா விதமான பொருட்கள், எல்லா விதமான தண்ணியில இருந்து எல்லா சாப்பாடுகளையும் வச்சுட்டு கோட்டை கதவை மூடிட்டு உள்ளிருப்பு போராட்டம் மாதிரி நாங்க உள்ளே இருந்துக்கிடுவோம்னு சொல்லிட்டான். வெளியே நீ வா அப்படின்னு நாங்க எவ்வளவு நாள் ஆனாலும் நாங்க வெளியே நிற்போம்னு சொல்லி வெளியே போற முஸ்லிம்கள் என்ன செய்வாங்க, முற்றுகையிட்டு இருப்பார்கள். கிட்டத்தட்ட மாத கணக்குகள்ல அந்த அந்த முற்றுகையிடுதல் அப்படிங்கிறது இருக்கும். அதை வெற்றி கொள்வதற்கு ரொம்ப சிரமப்பட்டு இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்றார்கள் அந்த போர்ல. அந்த மாதிரி நேரத்துல அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அந்த யூத பெண்களில் ஒருவர் வந்து என்ன செய்வான்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்து கொடுக்க அழைப்பார். எதிரியில இருந்து எதிரியாக இருந்து அந்த எதிரி படையினரை சார்ந்தவர்கள் விருந்து கொடுக்கும் போதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செய்யல, மறுக்கல. விருந்து அப்படிங்கிற பேச்சுக்குன்னு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அழைப்பு என்றாலே அது எந்த விதத்துல அந்த அழைப்பு இருந்தாலும், உண்ணுவதற்காக இருந்தாலும் சரி, அல்லது மொபைல் போன்ல அழைக்கக்கூடிய அழைப்பாக இருந்தாலும் சரி, எந்த அழைப்பு நமக்கு வருதோ அதை நாம என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா மறுக்க கூடாது. வந்தா போன் அடிச்சா எடுத்து என்ன செய்யணும், பதில சொல்லிடணும். இந்த மாதிரி சூழ்நிலை என்னால முடியல, அது கரெக்டா அதற்கு ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக அந்த வார்த்தை அந்த காலத்திற்கும் பொருந்துவது போன்று இந்த காலத்திற்கும் சரியாக பொருந்துவது போன்று அந்த ஹதீஸினுடைய அந்த வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். அது மாதிரி அந்த யூத பெண்மணி அழைத்தால் உணவுக்காக வேண்டின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு போய் உட்கார்ந்திருந்தாங்க சாப்பிடுறதுக்காக வேண்டி. அதுல அந்த பெண்மணி விஷம் தோய்க்கப்பட்ட விஷம் பூசப்பட்ட கறியை பொரிச்சு கொண்டு வந்து வச்சாங்க. நெய்யில பொரிச்சு வச்சு, அந்த காலத்துல நெய்யினுடைய உணவு அப்படிங்கிற கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் தஆலா அப்படி அதான் அது போன்ற உணவுகளை பார்த்தும் கூட சஹாபாக்கள் அந்த பசியாக இருந்த அந்த நேரத்துல கூட என்ன செஞ்சிடறாங்க, ஒரு சஹாபி எடுத்து சாப்பிட்டுறாங்க. அதன் காரணமாக அந்த சஹாபியினுடைய மௌத்தும் நிகழ்ந்தது. நபி அவர்கள் எடுத்து வாயில வைக்கும் போது அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இதுல விஷம் தடவப்பட்டதுங்கிற செய்தி அல்லாஹ் தஆலாவின் புறத்திலிருந்து சொல்லப்பட்டது. அதை சாப்பிடல. ஆனால் வாயில வச்சதனுடைய பிரதிபலன் மௌத்தினுடைய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யா ஆயிஷா, அந்த யூத பெண்மணி அன்னைக்கு கொடுத்த விஷத்தினுடைய அந்த தாக்கத்தை என்னுடைய குரல் வலையில நான் காண்கிறேன், இப்பொழுது காண்கிறேன் அப்படின்னு மௌத்தினுடைய நேரத்துல நபி அவர்கள் சொன்ன செய்தி நமக்கு ஹதீஸ்கள் படம் பிடித்து காட்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, அந்த பெண்மணி கொடுத்த அந்த உணவு, அந்த பெண்மணியை கைது செஞ்சு என்ன விஷயத்துக்காண்டி இப்படி செஞ்சேன்னு சொல்லி நபி அவர்கள் விசாரணை கைதியாக நிப்பாட்டி கேட்கும் பொழுது, நீங்க உண்மையான நபிதானா நான் செக் பண்ணேன். வார்த்தைகளை பாருங்க, நீங்க உண்மையான நபியாக இருந்தால் இதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. நீங்க பொய் நபி இல்ல, நீங்க பொய்யராக இருந்தா இதுல செத்து போயிருவீங்க, மத்த மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும் இல்லையா, எங்களை மாதிரி ஆட்களுக்கு நிம்மதி கிடைக்கும் இல்லையா, அதனாலதான் நான் அதை வச்சேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக ஒப்புக்கொண்டால், அதன் காரணமாக அவர் வைத்த விஷயத்தினால் ஒரு சஹாபியனுடைய உயிர் போனதுனால அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் தங்களுடைய வாழ்நாள்ல மரண தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி கண்ணியத்திற்குரியவர்கள். இப்ப இதே மாதிரி ஒரு சூழல் லபீத் அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் இருந்தாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ரொம்ப எந்த அளவிற்கு காழ்ப்புணர்ச்சி, யூதர்களுக்கு பெரும்பகுதி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, யாராக எந்த நபிமாராக இருந்தாலும் நம்மளுடைய யூத குலத்திலேயே நபிகள் வரணும் அப்படிங்கிறத விரும்புறவங்க. ஆனா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா அரபியர்கள் குலத்துல வந்து பிறந்துருவாங்க. அப்படிப்பட்ட நபியை அவங்களால ஏத்துக்கிட முடியல. அரபியர்கள்ல நம்மளுக்கு நபியா நாங்க ஏத்துக்கிட மாட்டோம் அப்படிங்கிற அந்த கொள்கையில உள்ளவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பைத்தியம் பிடிக்கணும்னு சொல்லி சூனியமே வச்சாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம புகாரி ஷெரீப்ல வரக்கூடிய ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடியும் கனவான்களை.
அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியை ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்லி தருவாங்க. நபி அவர்களுக்கு வைக்கப்பட்ட அந்த சூனியத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விஷயத்தை பத்தி ஆயிஷா அம்மா சொல்லும் போது ரொம்ப அருமையாக சொல்லக்கூடிய செய்தி அது. அவங்க நபி அவர்களுக்கு வைக்கப்பட்டதுனால அவங்க எப்படி இருப்பாங்க, நபி அவர்களுடைய விஷயம்னு சொன்னா செய்யாத விஷயத்தை செஞ்சது மாதிரி அவர்களுடைய தோற்றங்கள் இருக்கும். அந்த மாதிரி நபி அவர்கள் மெய் மறந்த சூழ்நிலையில் இருப்பாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் அதிகமாக துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. திரும்பவும் துவா செஞ்சாங்க, திரும்பவும் துவா செஞ்சாங்க, மீண்டும் மீண்டும் துவா செய்து கொண்டே இருந்து விட்டு திடீர்னு ஆயிஷாவே என்னைய பார்த்து திரும்பினாங்க. அப்படி திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஆயிஷா, நான் இது வரைக்கும் எத்தனை நாட்களாக நான் இந்த விஷயத்துல அல்லாஹ்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு அல்லாஹ் அதுல தெளிவை கொடுத்துட்டான். நான் உறங்குவது போன்று உண்டான சூழ்நிலையில் நான் கனவு பார்த்தேன். என்னுடைய தலைமாட்டுல ஒரு நபரும் கால் மாட்டுல ஒரு நபரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல தலைமாட்டுல இருக்கிறவரை பார்த்து கால் மாட்டில் அமர்ந்திருக்கக்கூடியவர் கேட்கிறார், எப்படி இவருக்கு என்ன உடல்நிலை சரியில்லையா, நோயா இவருக்கு? இல்லை, இவருக்கு நோய் இல்லை, இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியா, யார் வச்சது? லபீதுங்கிற ஆள் வச்சாரா அந்த நபரினுடைய பெயர். அடுத்து திரும்ப இவர் கேட்காரு, எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது? இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. எதுல வைக்கப்பட்டது? ஆண் மரத்தினுடைய பேரித்த மரத்தினுடைய அந்த பாலையில் வைக்கப்பட்டதுன்னு சொல்லி எல்லா விஷயமும் தெளிவாக சொல்லப்பட்டு அது எந்த விஷயத்துல செய்யப்பட்டதுங்கிறத கேட்கும் பொழுது கூட ரொம்ப அருமையாக அந்த ஹதீஸ்ல அதற்கும் கூட தெளிவாக வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியிலும் சீப்பிலும் செய்யப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறது உள்பட அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், நான் முழிச்சிட்டேன் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எழுந்து நபி அவர்கள் தங்களுடைய தோழர்களை அழைத்து அதை போய் எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு நபி அவர்களும் போவாங்க. அந்த எடுத்துட்டு வந்து அந்த விஷயத்தை ஆயிஷா மாட்ட திரும்ப நபி அவர்கள் என்கிட்ட சொல்லும் பொழுது சொன்னாங்க, அந்த கிணறுனுடைய தண்ணீர் மருதாணியினால் செவந்துருச்சுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது போன்று அந்த தண்ணீர் எல்லாம் கலங்கி போய் இருந்தது. அந்த கிணறை நான் மூட சொல்லிட்டேன்னு சொல்லி அந்த உத்தரவு பிறப்பித்த விஷயத்தையும் கூட ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு அந்த ஹதீஸ்ல சொல்லி தருவாங்க. புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த நேரத்துலதான் நமக்கு அந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு சூறாக்கள் இறக்கப்பட்டது. அதுல இருந்து நபி அவர்கள் எப்பொழுதுமே இந்த சூறாக்களை ஓதி தங்களுடைய கரங்களில் ஊதி தங்களுடைய உடல் முழுவதும் தடவாமல் தூங்கியதே இல்லை அப்படிங்கிற செய்தியை நமக்கு சொல்லி தர்றாங்கன்னா, எல்லாம் இந்த யூதர்கள் செய்த இந்த பிரதிபலனால் கிடைத்த விஷயங்கள் தான். பிற்காலம் வரைக்கும் கியாமத் வரைக்கும் இவங்களால பிரச்சனை இருக்கும், எல்லாத்துக்குமே குர்ஆன்ல தீர்வும் உண்டுங்கிற செய்தியை தான் நமக்கு இது போன்ற நிகழ்வுகள் சொல்லித்தரும். அல்லாஹ் உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்கள் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.